மாதம்பட்டி ஜாய் கிறிசில்டா அப்படின்னா அந்த விவகாரம் வந்து ஊர் இருந்த விவகாரம், எல்லாருமே இதை பற்றி பேசுவாங்க. இப்போ ஹாட் டாபிக் அவங்க ரெண்டு பேர்கள் என்ன போயிட்டு இருக்குது அப்படின்னா, இந்த அம்மா வந்து இந்த குழந்தைக்கு அவர் தான் அப்பா, அதனால் வந்து என்ன பண்ணணும், அவர் ஜீவனாம்சம் கொடுக்கணும், எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பான்றதால டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அவர் ஒத்துக்கணும், அவர் தான் ஒத்துக்கிறாரு. அதாவது இந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்களை பற்றி பார்ப்போம். ஜாய் கிறிசில்டாவோட லீகல் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். சரியா? ரைட். மாதம்பட்டி அவர் பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் ஏற்கனவே திருமணமானவர், அவருக்கு குழந்தை இருக்கிறது. சரி, இந்த அம்மா அவர்கிட்ட வந்து பழகுறாங்க. பழகும்போது அவருக்கு திருமணமானவர் என்று தெரிந்தே அவரை வந்து அவர் கூட சேர்ந்து வாழ்கிறாங்க. தாலி கட்டினார்களா இல்லையா என்பது தெரியாது. தாலி கட்டினார் என்றே கூட வைத்துக் கொள்வோம். சரியா? தாலி கட்டினார் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டாவது மனைவியாக வாழ்கிறார்கள். இப்போ இதில் வந்து இப்போ நான் ரெண்டு பேருக்குள்ள தகராறு வந்து என்னை அவருடன் சேர்த்து வையுங்கள்ன்றாரு. அடுத்தது என்ன கேட்குறாங்கன்னா, ஜீவனாம்சம் எனக்கு ஒரு பெருந்தொகை வாங்கி கொடுங்கள்ன்றாங்க. அடுத்தது வீட்டோட அக்ரிமெண்ட் முடியும் போது போலீஸ்கிட்ட சொல்லி எனக்கு வந்து அவர்கிட்ட வந்து அந்த வீடு எக்ஸ்டென்ஷன் அக்ரிமெண்ட் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. என்னன்னா இப்போ 20 லட்சமா 50 லட்சமா கொடுத்து வீடு வந்து திரும்ப ஒரு லீஸுக்கு எடுத்து கொடுங்க இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அப்படின்னு அவங்க கேட்கறது. இதெல்லாம் வந்து பொதுமக்கள் பார்க்கும்போது பொதுமக்களுடைய பார்வையில் எப்படி இருக்கும்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அந்த பொண்ணை ஏமாத்திட்டாரு, ஸோ அதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னு இது ஒரு புறம். ரைட்டு. அதாவது அடுத்தது வந்து போலீஸ்காரங்க எப்படியாவது அவர் வந்து சேர்த்து வாழ வச்சிருவாங்க அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. சட்டம் என்ன என்றால் எந்த ஒரு நபரையும் வந்து வற்புறுத்தி ஒரு நபருடன் வாழ செய்ய முடியாது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு பக்கம் பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரங்கநாத் பற்றி ஒரு மாதம்பட்டி பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பார்த்தீங்களா ஒரு ரேப் பண்ணிட்டு போயிட்டாரு, அவர் மேலே ரேப் கேஸ் பண்ணணும்னா ரேப் கேஸ் போட முடியாது. ஏன்னா இரண்டு பேரும் முழு சம்மதத்துடன். மாதம்பட்டி ரங்கராஜ் எதையுமே மறைக்கல. அவருக்கு கல்யாணம் இருக்கிறது இந்த மாதிரி தெரியும், ரெண்டு குழந்தைங்க இருக்கிறது தெரியும், ஆசைப்பட்டு தான் வந்து அவர் கூட போயிட்டு படுக்கிறார்கள், அவர்களோட வாழ்றாங்க, எல்லாம் முடிச்சு. இப்போ ஏதோ ஒரு தகராறு, ஏதோ ஒரு விஷயங்கள் வெளியே வருது, பிடிக்கலன்னு பிரிஞ்சிடறாங்க. ரைட். பிடிக்காத இரு நபரை வந்து சேர்ந்து வாழ சொல்லணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தில் இடமே இல்லை. பிடிக்காத இரு நபரை வந்து சேர்ந்து வாழணும். இப்போ ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் போடுறாங்க இல்லையா, போய் சேர்ந்து வாழ நீதிமன்றத்தில் உத்தரவு போடுறாங்க. ஆனால் சேர்ந்து வாழணும் உத்தரவு போட்டதில் இவர் சேர்ந்து வாழலைன்னா அதை கூட ஒரு கிரவுண்டாக எடுத்து விவாகரத்தை வழங்கிவிடும் நீதிமன்றம். ரைட். சேர்ந்து வாழவில்லை என்றால், ஏன்னா அங்கே தான் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸுக்கு யூஸ் இல்லைன்னு அந்த கிரவுண்ட் எடுப்பாங்க. ஸோ இங்கே முதல் மனைவி வந்து அந்த மேரேஜ் வந்து லைவ்ல இருக்கும்போது, எக்ஸிஸ்டிங்ல இருக்கும்போது, ரெண்டாவது செகண்ட் மேரேஜ் வந்து இன்வேலிட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது ஆச்சா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஜாய் கிறிசல்டா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஜீவனாம்சமும் கிடைக்காது, கொடுக்க தேவையும் இல்லை. ரைட்டு. சட்டம் அதற்கு அனுமதிக்காது. ரெண்டு, யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, டிஎன்ஏ டெஸ்ட் போட்டு மாதம்பட்டி ரங்கராஜுக்குத்தான் அந்த குழந்தை ஜாய் கிறிசல்டா குழந்தை பிறந்ததில்ல, அது அந்த குழந்தை வந்து இவருடைய குழந்தை தான் என்று நிரூபிக்கும் பட்சத்தில் அந்த குழந்தை வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட சட்டப்படியான வாரிசு. அது சட்டப்படியான வாரிசாக வரும்போது மாதம்பட்டி ரங்கராஜோட சொத்துக்களில் வந்து அந்த குழந்தைக்கு பங்கு உண்டு. அது அவருக்கு பெரிய தலைவலியாக வந்து முடியும். அந்த குழந்தை 18 வயசு ஆகிற வரைக்கும் ஜாய் கிறிசல்டாக்கு அந்த குழந்தையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு உரிமை இருக்குதோ, எவ்வளோ வந்து என்ன சொல்லுவாங்க, எவ்வளோ பங்கு இருக்கிறதோ அதே பங்கு மாதம்பட்டிக்கு இருக்குது. ஸோ இப்போ அந்த குழந்தையை வளர்க்குறதுக்கு வந்து மாதம் 1,00,000 ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்க, 50,000 ரூபாய் ஜாய் கிறிசல்டா கொடுக்கணும், 50,000 ரூபாய் அந்த குழந்தைக்காக இவர் கொடுக்கலாம், யாரும் மாதம்பட்டி ரங்கராஜ் கொடுக்கலாம். இதுதான் வந்து சட்டம். ரைட். இது வந்து என்னன்னா அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டில் மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அந்த குழந்தைன்னு வரணும், இல்லை மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து என்னுடைய குழந்தை தான் என்று ஒத்துக்கொள்ளும் பட்சம் இது நடக்கும். ஆனால் இந்த பணம் பறிக்கும் முயற்சியில் இந்த ஜாய் கிறிசல்டாவோட வழக்கு இருக்குமானால், அந்த வழக்கு இருக்குமானால் அது வந்து நீர்த்து தான் போகும், பிசுபிசுத்து தான் போகும். ஒன்று. ரெண்டாவது, எப்படியாவது கட்டாயப்படுத்தி சட்டத்தின் மூலம் கைது கீது நடவடிக்கை எடுத்தாது அவரோட சேர்ந்து வாழ வைக்க வேண்டும் முடியுமா என்றால் நிச்சயமாக அதை போலெல்லாம் சட்டம் கிடையாது. ரெண்டு, அவர் மீது கற்பழிப்பு வழக்கு பாயுமா என்றால் சத்தியமாக கற்பழிப்பு வழக்கு பாயாது. ஏனென்றால் இரண்டு நபர்கள் ஒன்றோ இருவரும் வந்து மனம் ஒன்றி விரும்பி ஒன்றாக இருக்கின்ற பிரச்சனைகளில் வந்து கற்பழிப்பு என்ற பேச்சே வந்து வராது. மாதம்பட்டி ஜாய் கிறிசல்டா பிரச்சனையில இதுதான் வந்து லீடிங்காக சென்று கொண்டிருக்கிறது. என்ன பண்ணலாம் ஜாய் கிறிஸ்டா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அந்த மைனர் குழந்தையை வச்சு போய் ஒரு மாதம்பட்டி ரங்கராஜ் சொத்துக்களை வந்து பங்கு கேட்கின்ற வேலையை வந்து தாராளமாக செய்ய முடியும். அது மட்டும்தான் செய்ய முடியும். ஆகவே இந்த மாதம்பட்டி கிறிசல்டா விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்படித்தான் வந்து பிசு பிசுத்து போய் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போகும். கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகி ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு கொடுத்து எழுதி வாங்கி கொண்டு அனுப்பி விடுவார்கள். இதுதான் வந்து இதே போன்ற விஷயங்களில் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது.